பொரியை வச்சு இது மாதிரி ஒரு தடவை கூட நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான அருமையான சுவையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் பொரி எடுத்துருக்குறேங்க. இந்த பொரியை நான் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சிங் பவுலில் நான் 3 கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்க போகிறேங்க. இந்த பொரியோட அளவு பார்த்திங்கன்னா 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் நான் எடுத்துக்கிறேன். 3 கப்பு சேர்த்து விட்டுக்கலாம். மூணாவது கப்பு பொரியும் நான் சேர்த்துக்கிட்டேங்க. இவ்வளவு தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இந்த பொரியில் நம்ம தண்ணி சேர்த்துட்டு ஒரு அலசு அலசி எடுத்துக்கணும். நல்லா கைகளை வச்சு அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு அலசு அலசி எடுத்துக்கணும். நான் அலசிட்டு தண்ணி வடிச்சிட்டு மறுபடியும் உங்களுக்கு காட்டுறேன். நான் தண்ணியை வடித்து எடுத்துட்டேங்க. பாருங்கள், தண்ணி எவ்வளோ கலராக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வெளியேறணும். அதுக்காக தான் நம்ம அலசி எடுத்தோம். இப்போ மறுபடியும் நாம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அப்படியே பொரியை வந்து அமுத்தி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். தண்ணியில் ஊறின இந்த பொரியை நல்லா அப்படியே ஒரு கலக்கு கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணியிலேருந்து பிழிஞ்சு எடுத்துடணுங்க. இந்த மாதிரி ஈரம்லாம் இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. பிழிஞ்சிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம எல்லாத்தையும் பிழிஞ்சு பிழிஞ்சு எடுக்கணும். இல்லை நீங்கள் வடிகட்டியில் போட்டுட்டு கூட ஸ்பூன் வச்சு அழுத்தி எடுக்கலாம். பொரி ஊற வச்சா அந்த கிண்ணத்தையே நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. பிழிஞ்சு வச்ச பொரி அதை இதை பவுலில் மாற்றிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு சேர்க்குறேங்க. இந்த ஈரப்பதத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம், கூட்டி குறைச்சி. கடலை மாவு வேண்டான்னா பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்காங்க. அதாவது பச்சரிசி மாவு, வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் பச்சரிசி மாவு கூட நீங்கள் கூடுதலாக கொஞ்சம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம். சீரகம் வேண்டான்னா நீங்கள் ஓமம் கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. 2 பெரிய வெங்காயத்தை நான் பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. சாப்பரில் போட்டு இதே மாதிரி பொடிசாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற பொரியோட அளவை பொறுத்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாயை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நான் மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அதனால் பச்சை மிளகாய் அதிகமாக சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் வேண்டான்னா மிளகாய் தூளை நீங்கள் 1 டீஸ்பூன் கூட சேர்த்து விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்காம விட்டுடலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைகளை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விடுங்க. தண்ணி வந்து தேவைப்படாது, இந்த பொரியிலே ஈரம் இருக்கும். தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் தெளிச்சுக்கோங்க.
கைகளை வச்சு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா அப்படியே ஒன்று சேர்த்து நமக்கு எடுக்க வருங்க. நான் சுத்தமாக தண்ணி சேர்க்கலை, நல்லா சாஃப்டான ஒரு மாவு பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தண்ணி பத்தாத மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா அந்த ஈரப்பதம் அதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதிலேருந்து நான் சின்னதாக உருண்டை அளவுக்கு எடுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. நான் எண்ணெய்லாம் எதுவும் தடவலை, அப்படியே தான் செய்கிறேன். இதை பாருங்கள், அப்படியே உள்ளங்கையில் வச்சுட்டு அப்படியே ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துருங்க. இப்படி ப்ரெஸ்ஸிங் கொடுங்க. கொடுக்க சொல்ல லேசாக வெடிப்பு வரா மாதிரி தெரியும். அதை இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா க்ளோஸ் ஆகிடும். திருப்பி லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுங்க. ரொம்ப தடிமனாக இல்லாமல் மீடியமாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சு. நான் ரவுண்டு ஷேப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபினிஷிங் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதாங்க, எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். 2 பீஸ் வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். இப்போ நாம் இதை ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். பொரிக்கிறதுக்காக நான் ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. நல்லா அடிகனமான பேன் இல்லைன்னா தவா பயன்படுத்திக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து ஓரளவுக்கு சூடான உடனே நம்ம ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கணும். இப்போ ஒவ்வொரு பீஸாக எண்ணெயில் போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வேகாமல் போயிடும், மேலே கலர் மாறிடும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நாம் இதை பொரிச்சு எடுக்கணும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லை எண்ணெயே சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆவியில் வேக வச்சுட்டு கூட சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறமா பெரட்டி விடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அப்படியே ஒவ்வொரு பீஸாக பொறுமையாக பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி வருது. மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்க வேண்டியிருக்கும். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா பெரட்டி விடணும். இதே மாதிரி 2 தடவை இல்லை 3 தடவை நம்ம பெரட்டி விடுற மாதிரி இருக்கும். கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா எடுக்கலாம். இப்போ பாருங்கள், 2 பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. உங்களுக்கு பெரட்டி போட்டு காட்டுறேன். நல்ல கோல்டன் கலர் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு வந்தால் போதும். நான் கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் ஆச்சுங்க எனக்கு வேகிறதுக்கு. இப்போ நாம் இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெய் வடியறதுக்காக நான் கரண்டிக்கு மாற்றிக்கிறேன்.
நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் குடிக்கவே இல்லை பாருங்கள். நம்ம ஊற்றின 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் அப்படியே இருக்குது பேனில். இந்த ரெசிபி எண்ணெய் ரொம்ப குடிக்காது. இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி மீதம் இருக்கிறதே நான் சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. அவ்வளவுதாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பொரியை வச்சு அருமையான ஸ்நாக்ஸ் நாம் ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் கட்லெட்னு பேர் வச்சுக்கலாம். நார்மலாக கட்லெட் செய்கிறதா இருந்தால் உருளைக்கிழங்கு சேர்ப்போம். நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க, உருளைக்கிழங்கே சேர்க்கலை எப்படி கட்லெட் சொல்கிறீங்கன்ட்டு. நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்காம செஞ்சுருக்கோம். ஆனால் கட்லெட் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காமிச்சிடுறேன். ஒவ்வொரு பீஸும் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா சூடாக இருக்குது, என்னால் அதிகமாக சாப்பிட முடியாது. கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நான் டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கேன். சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மேலே நல்லா க்ரன்ச்சினஸ் தெரியுது, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்காமலே இந்த கட்லெட் அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னொரு மெத்தடும் இருக்குதுங்க. நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சம் கரைச்சிட்டு அதில் டிப் பண்ணிவிட்டு மேலே பிரெட் க்ரம்ஸுன்னா கார்ன்ஃப்ளெக்ஸு அதை அரைச்சிட்டு பிரட்டிட்டு போட்டு பொரித்து எடுத்தோம்னா இன்னும் அருமையாக இருக்கும். ஒரிஜினல் கட்லெட் கடையில் விற்கிற கட்லெட் மாதிரியே இருக்கும். ஆனால் இதுவே ஏறக்குறைய அந்த டேஸ்ட்டில் தாங்க இருக்குது. நீங்கள் உடனே கேட்பீங்க, அப்போ இது நல்லா இல்லையான்ட்டு. அதெல்லாம் விட இது சூப்பராகவே இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொரியை வச்சு ரொம்ப சிம்பிளாக இந்த ஸ்நாக்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். அருமையாக அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.